தீபாவளி ஸ்பெஷலாக எங்கள் வீட்டில் அது போண்டாவா?
போன
போன் போண்டா தான் சுட போகுதுங்க. எல்லாம் அடுப்பில் வச்சாச்சு.
போன அடுப்புல வச்சுக்கிறீங்களா? எங்க இருக்கீங்க?
போண்டாவை அடுப்பில் வச்சுருக்குதுங்க. அப்புறமா வடை சட்டி எடுத்து மேலே வைக்கிறது. அது மேலே எண்ணெய் அதுக்கு மேலே ஊற்றவும். முதலில் எண்ணெய் ஊற்றி காய வைக்கவும்.
எண்ணெய் மேலே ஊற்றிக்கிறேன்னு சொல்லு.
எண்ணெய் வடச்சட்டியில் ஊற்றி காய வைக்கவும். அதற்கு முதலில் கேஸ் ஸ்டவ்வை பற்ற வைக்கவும். இன்னும் எண்ணெய் காயில் இருக்குது. காயிலை
அதெல்லாம் அப்படியே
காஞ்சிக்குமா? உள்ள என்னென்ன கிடைக்கிருக்குது? வெங்காயமும் கருவேப்பிலை தலையா?
வெங்காயம், பச்சை மிளகா, சோடா உப்பு,
ஆ ம் அது என்ன மாவு அது?
கடல மாவு, மைதா மாவு
ம் இதெல்லாம் மிக்சிங் பண்ணியிருக்கோம். மிக்சிங் பண்ணால் தான் போண்டா வரும்.
அப்படியே போட்டு விட்டு
என்ன நக்கிட்டே கிடக்குது? என்ன நக்கிட்டே கிடக்குது?
வந்து.
புள்ளியா புள்ளியா.
போண்டா சுட்டு எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ அந்த போண்டாவை எடுத்து நம்ம தொட்டு பார்க்க போகிறோம். போண்டா என்னமோ உருண்டையாகவே வரல, தப்பட தப்பட்டையாக இருக்குது, பச்சி மாதிரி. ஆ செம டேஸ்ட்டு ம டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது. இந்த மாதிரி யாருமே செய்யவே மாட்டாங்க, அப்படி செஞ்சுருக்குது. அப்படியே டேஸ்ட்டு உள்ளங்கையில் ஊற்றி நக்குன மாதிரியே இருக்குது. இந்த டேஸ்ட்டு வேறு எந்த போண்டாவிலையும் வந்ததே இல்லை. கடையிலே நான் போய் சாப்பிட்டு பார்த்துருக்கோம், அவ்வளோ டேஸ்ட்டு வந்ததில்லை இந்த போண்டாவில். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குதுங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குதா?
இன்னும் கொஞ்சம் சிறுசாக சொல்லிட்டு இன்னும் நல்லா இருக்கும்.
சிறுசாக சுடணுமா?
ம்
சட்னி சாம்பார் ஊற்றினா நல்லா இருக்குமா?
ம் அது நல்லா இருக்கும்.
சட்னி இருக்குல்ல,
அது அட்ஜஸ்ட் காலையில்
அந்த தக்காளி சட்னி அதுவும் தெளிச்சு போச்சா?
எஸ்மா
எப்படி இருக்குது வேணுமா போண்டாவு?
ஏன்
போண்டாவு எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா?
வெளியே நம்ம எனக்கு என்ன சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஆ
அப்புறம் என்னம்பா ஓ ஏனோ முறையாக இருக்குது.
ஆ
அது மாவு வேறு ஆறு அங்கே போய் வாங்கணும்.
ஆ ஆ பார்த்தீங்கல்ல, அது இப்போயே வந்துருச்சு அது.
ஆ ஆ அப்படித்தான் சொல்லுவேன், நான் சொல்கிறேன் என்ன, அது அங்கே போய் வாங்கிட்டு வரணும், என்னால் நடக்க முடியாது அப்படிம்பேன்.
ஆ ஆ ஆ சரி. அடுத்தது பாயாசம். தீபாவளி ஸ்பெஷலாக பாயாசம் ரெடியாக போகுது. இது வந்து பாயாசம் ரெடிமேட் மிக்ஸ்.
நான் பணத்தை போட சொல்கிறேன், அங்கே வீட்டுக்குள்ளே நாய் இருக்குது.
இந்த பாயாச பொடி பாயாச மிக்ஸை வச்சு
செல்லு
குண்டாவில் தண்ணி வச்சு காய வை காய்ஞ்சிட்டு இருக்குது. நீ அடுத்தது இந்த மிக்ஸை போட்டு என்னமோ பண்ண போகிறாங்க. சர்க்கரை ரெடி, அஸ்கா சர்க்கரை.
பார்த்தாலே தெரியுது, எல்லாம் போட்டுருக்குது.
என்ன போட்டிருக்குன்னு தெரியலையே.
முந்திரி, திராட்சை, ஏலக்காய், ஜவ்வரிசி, சேமியா
ஆ ஜவ்வரிசி.
சேமியா
ம் இந்த இது ம் இந்த மிக்சிக்குள்ளே தேவையான பாலும் ரெடி.
எல்லாம் மிக்சிங் பண்ணியிருக்குது.
தண்ணி கொதிச்சிருச்சு. தண்ணிக்குள்ளே மிக்ஸ் பண்ணணுமா?
இதை போடணும்
ஆ இந்த மிக்சிங் பவுடரை உள்ளே கொட்டணும். பாயாசம் வைக்கிறதுக்குள்ள ரொம்ப ஈஸியாகி போச்சு இப்போல்லாம்.
பார்த்தியா?
ம் அதுவே வெள்ளை கலரில் வந்துருச்சு. அப்புறம் எதுக்குமா பால் ஊற்றணும் அதுக்கு போய்?
ஆளுந்தான் வேண்டிட்டு
ம் ம் நீ தேவையில்லாம பாலை வாங்கிட்டு வந்துட்ட. வெய், அதை காப்பி கூட ஊற்றிக்கல. மிக்சிங் அப்புறம் சர்க்கரை, ஐஸ்கா சர்க்கரை உள்ள கொட்டியாச்சு. அதையும் கொட்டி. ம் அடுத்தது கரண்டியை வச்சு கி கரண்டியை வச்சு கிண்டணும். என்ன அந்த முந்திரி திராட்சையெல்லாம் காணும் அதுக்குள்ளே?
அதெல்லாம் மிக்சிங் பண்ணியிருக்குதுல்ல.
முழுசு முழுசாக தான் கிடக்கும், அப்படியெல்லாம் போடலையாட்டிருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பாயாசம் அதுக்குள்ளே ரெடி ஆகி போச்சு. உங்களுக்கு பாயாசம் வைக்கிறோம்னா ரெடிமேட் மிக்ஸ் வாங்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக போயிடும். அஞ்சு நிமிஷம் இல்லை, ரெண்டு மூணு நிமிஷம் இல்லை, ரெண்டே நிமிஷத்தில் நீங்கள் பாயாசம் வச்சிடலாம். கொதிக்குது, பொங்குது. இப்போ பாயாசம் பொங்கிருச்சு.
நான் வரும்போது
கொதிக்கணுமா? பாயாசம் ரெடியாகி விட்டது. இப்பொழுது டம்ளரில் ஊற்றி ஆளுக்கு ஒரு டம்ளராக ஊற்றி அருந்தவும். அதாவது சிமெண்ட்டு, மணல், கலவை எல்லாம் கலந்து வச்சிருக்கிறது. அதுதான் இந்த சி ரெடிமேட் பாயாசம். இப்போ எப்படி வீடு கட்டுறதுன்னா அப்படியே வாங்கிட்டு வந்து ஒட்ட வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இந்த பாயாசம் வாங்கிட்டு வந்து சுடுதண்ணி வச்சு சுடுதண்ணிக்குள்ள போட்டு கலந்தால் அது பாயாசம், அவ்வளோதான் அது. அது ஆமாம், இப்போல்லாம் வந்து பாயாசம் பாருங்க,
ரெடி ஆகிருச்சு. தண்ணியாட்டம்
அப்படித்தான் இருக்குங்க.
இல்ல
பார்த்தீங்களா, கழனி தண்ணி மாதிரியே இருக்குது, க கஞ்சி தண்ணி மாதிரியே இருக்குது.
ஓ, தண்ணி நம்ப விட்டுட்டேன், தண்ணி நம்ப விட்டுட்டேன்.
இப்ப நீ யாருன்னு இஞ்சிக்க.
அது புதுசா. ஏய் வேறு கெட்டியா இருக்கணுமா?
இப்படித்தான் இருக்கணுங்க சார்.